ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய். ஸ்ரீ சாயி சத்சரித பாராயணம் அத்தியாயம் இருபது. ஈஸ்வாசிய உபநிஷதமும் ஏழை சிறுமியின் பண்பு தந்த விளக்கமும். வாக்கு முத்துக்களை பிரசாதமாக வழங்கும் மானேஸ்வரோவர் நீர்நிலை நீரே. அனன்ய பக்தர்களாகிய அன்னங்கள் தேவரின் திருவடிகளை புகலிடமாக நாடுகின்றன. மகா உதார குணம் படைத்த நீர் உம்மை புகலிடமாக கொண்டவர்களுக்கு உமதரு உமது அருள் என்னும் முத்தை கொடுத்து நிஜமான விச்சாந்தி அளித்து ஜனன மரண சூழலிலிருந்து விடுதலை அளிக்கிறீர். ஓ, எத்தனை அற்புதமான சித்தாசிரமம்! இந்த சாயியின் வாழ்க்கையின் சிரமங்கள் அவரை தரிசனம் செய்த மாத்திரத்திலேயே நிவர்த்தியாகி விடுகின்றன. அவருடன் சகவாசமாக இருப்பவர்கள் பிறவியால் ஏற்பட்ட பிரமைகளிலிருந்து விடுதலை அடைகின்றனர். மூல நிலையில் சாயி உருவமற்றவர். பக்தர்களின் மங்களத்திற்காகவே உருவம் எடுத்துக்கொண்டார். மாயை எனும் மாபெரும் நடிகையின் சவாலை ஏற்றுக்கொண்டு நடிகர் திலகமாக தம்முடைய பங்கையும் நன்கு நிறைவேற்றிவிட்டார். இவ்வாறான சாயியை நமது மனதுக்குள் கொணர்வோம். மத்தியான ஆரத்திக்கு பின்பு அங்கு என்ன நடக்கிறது என்பதை கவனத்துடன் காண்பதற்கு ஒரு கண நேரம் ஷிரடிக்கு போவோம் வாரீர். மத்தியான ஆரத்தி முடிந்த பிறகு பாபா மசூதியின் கைப்பிடிச் சுவரின் மூலைக்கு வந்து நிற்பார். கிருபை கனிந்த பார்வையுடன் பக்தர்களுக்கு உதி விநியோகம் செய்வார். பக்தர்களும் பிரேமையின் எழுச்சியால் பாபாவின் பாதங்களை கட்டி அணைத்துக் கொள்வர். அங்கேயே நின்று கொண்டு உதிமழையை அனுபவித்துக் கொண்டு பாபாவின் திருமுகத்தையே பார்த்து கொண்டிருப்பர். பாபா தம்முடைய கட்டை விரலால் அவர்களுடைய நெற்றியில் சிறிது உதி இட்டுவிட்டு ஏந்திய கைகளிலும் கை நிறைய உதியை வழங்குவார். பக்தர்களின் மேல் அவருக்கிருந்த அடக்க முடியாத அன்பு அத்தகையது. பாவ், போய் சாப்பிடும். அண்ணா, போய் இனிமையான சாப்பாட்டை சுவைத்து உண்ணும். போங்கள், எல்லோரும் அவரவர் இல்லத்திற்கு செல்லுங்கள். இவ்வாறு பாபா மக்களிடம் பேசுவார். இவ்வானந்தம் இப்பொழுது அனுபவிக்க கிடைக்காதெனினும் ஷிரடியின் குறிப்பிட்ட இடங்களையும் குறிப்பிட்ட நேரங்களையும் அவ்வானந்தமான நாள்களையும் திடமான தியான பலத்தினால் இன்றும் மனக்கண் முன் கொணர்ந்து அனுபவிக்க முடியும். ஆகவே நாம் அவ்வாறு தியானம் செய்வோமாக. பாபாவினுடைய கால் கட்டை விரலிலிருந்து முகம் வரை மனக்கண் முன் கொணர்ந்து பிரேமையுடன் நமஸ்காரம் செய்துவிட்டு கதையை மேலும் தொடர்வோம். சென்ற அத்தியாயத்தின் முடிவில்.
வேதத்தின் ஒரு பகுதிக்கு விளக்கத்தை ஒரு வேலைக்கார சிறுமியின் பண்பால் பாபா மலரச் செய்தார் என்று கதை கேட்பவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஈஸ்வாசிய வார்த்த போதினியை தாசகனு எழுத ஆரம்பித்து விட்டார். எனினும் அதை எழுதும்போது சில சந்தேகங்கள் எழுந்ததால் அவற்றை ஷிரடியில் இருந்த சத்குருவின் பாதங்களுக்கு கொண்டு வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் பாபா சொன்னதாவது, நீர் திரும்பி போகும்போது காக்கா வீட்டு வேலைக்காரி உம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வாள். அவ்வார்த்தைகளே இக்கதையின் பின்னணியாக அமைகின்றன. அங்கிருந்து நாம் தொடர்வோமாக. கேள்விக்கு குறைவேற்படாத வகையில் செவிமடுப்பவர்கள் கவனத்தை கொடுப்பீர்களாக. சமஸ்கிருத பாஷை தெரியாத மக்களுக்கு ஈஸ்வாசிய உபனிஷதத்தின் அர்த்தத்தை பதம் பதமாக மராட்டி மொழியில் ஒவி வடிவில் கொடுக்க வேண்டும். அதாவது செய்யுள் வடிவில் கொடுக்க வேண்டும். ஈஸ்வாசிய பாவார்த்த போதினியை சுலபமாக புரிந்து கொள்ளும் வகையில் மராட்டியில் எழுத ஆரம்பித்த போது இதுவே தாசகனுவின் விருப்பமாக இருந்தது. இந்த உபனிஷதம் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாதது, கூடமான அர்த்தம் நிரம்பியது. பதம் பதமாக பிரித்து உரையை எழுதிவிட்டாரே தவிர தாசகனுவிற்கு உபனிஷதத்தின் முழுமையான அர்த்தம் பிடிபட்டு விட்டது என திருப்தியுற முடியவில்லை. நான்கு வேதங்களின் முடிவான சிகரங்களே உபனிஷதங்கள். குருவினுடைய கிருபையும் ஹரியினுடைய கிருபையும் இல்லாது உபனிஷதங்களை புரிந்து கொள்ள முடியாது. நான் மெத்த படித்தவன், பண்டிதன், என்னுடைய சுய முயற்சியாலேயே உபனிஷதங்களை படித்து புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் விளக்குவேன் என்று ஒருவர் நினைத்தால் அது முடியவே முடியாது. யுக முடிவரை முயன்றாலும் சாத்தியமாகாது. குருவின் அருளின்றி வழியில் அடிக்கடி இடைஞ்சல்கள் தோன்றும். கடைசி வரை ரகசியமான அர்த்தம் கைக்கு பிடிபடாது. ஆனால் குரு பாதங்களில் சரணடைந்தவருக்கு அணுமாத்திரமும் சங்கடம் ஏற்படாது. தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளும் கூடமான அர்த்தம் அவருடைய கண்களுக்கு தெரியும், புத்திக்கும் விளங்கும். ஆத்ம ஞானம் எனும் சாஸ்திரம் அவ்வாறே. ஜனன மரண சுழலை வெட்டி எறிய உதவும் ஆயுதம். தேகாபிமானம் இல்லாது உலக பந்தங்களிலிருந்து முற்றும் விடுபட்டவரே அதை அளிக்கக்கூடிய சத்பாத்திரம், நல்ல தகுதியுள்ளவர் ஆவர். அம்மாதிரியானவரை சார்ந்தால் ஒரு கணத்தில் உண்மையான அர்த்தம் தென்படுகிறது, புத்தியும் தடங்களிலிருந்து விடுபடுகிறது, கூடமான அர்த்தமும் வெளிப்படுகிறது. ஈஸ்வாசிய உபனிஷதத்தை மராட்டியில் மொழிபெயர்த்த போது தாசகனு அந்நிலையில் இருந்தார். சாயிநாதர் கிருபை புரிந்தவுடன் அவருடைய எழுத்து வேலையில் இருந்த இடைஞ்சல்கள் தகர்த்தன. தாசகனுவுக்கு சமஸ்கிருத ஞானம் போதுமான அளவு இல்லை. எனினும் அவர் ஆசாரிய வித்யாரண்யர். வித்யாரண்யர் என்றால் சிருங்கேரி சாரதா பீடத்தின் அதிபதியாக விளங்கியவர். அவர் பல சிறந்த நூல்களை எழுதிய அத்வைத வேதாந்தி ஆவார்.
சாயிபாபா இவர்களின் பாதங்களை தொழுதுவிட்டு ஓவி எழுத ஆரம்பித்தார். தாசகனுவின் எழுத்து பால் தாரை. அதில் பாபாவின் அருள் என்னும் சர்க்கரை கரைக்கப்பட்டிருக்கிறது. செவிமடுப்பவர்கள் அந்த மாதிரியான தாரையை அனுபவிப்பீர்களாக. உங்களுக்கு பாவார்த்த போதினியை அறிமுகப்படுத்துவதற்காகவே இதை சொன்னேன். அதனுடைய இதயத்தை பார்க்க வேண்டுமென்றால் மூலத்தை படிக்க வேண்டும். என்னுடைய கதையின் நோக்கமே வேறு. அதை இப்பொழுது கேளீர். ஒவ்வொரு வார்த்தையும் பேசாமல் தம் பக்தர் பிடித்து கொண்டிருந்த உபனிஷத்தின் சிக்கலானதும் புரிந்து கொள்ள இயலாததுமான பகுதிகளை பாபா எப்படி புரிய வைத்தார் என்பதை பார்ப்போம். இக்கதையின் முக்கியமான உத்தேசம் இதுவே. இதையே கேட்பவர்களுக்கு தாத்பரியம், உட்பொருள் புரியும்படியாக சாராம்சமாக சொல்ல வேண்டும் என்பதே என்னுடைய மன ஓட்டம். ஆகவே மனம் கொடுத்து கேளுங்கள். தாசகனு தம்முடைய வியாக்கியானத்தை ஓவி வடிவில் இயற்றினார். பண்டிதர்கள் பாராட்டினர். தாசகனுவின் விருப்பம் நிறைவேறியது. ஆயினும் ஒரு சந்தேகம் இருந்தது. அதை பண்டிதர்களின் முன்பு வைத்தார். ஆஹா என்று விவாதம் நடந்தது. ஆயினும் சந்தேகத்தை யாராலும் நிவர்த்தி செய்ய முடியவில்லை. இதன் நடுவே தாசகனு ஏதோ ஒரு வேலையாக ஷிரடி செல்ல நேர்ந்தது. அவருடைய சந்தேகம் சுலபமாக நிவாரணம் அடைந்தது. அவர் சாயி தரிசனம் செய்ய சென்றார். பாபாவின் பாதங்களில் நெற்றியை வைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். மனமகிழ்ச்சி அடைந்தார். ஞானிகளின் கிருபை கனிந்த பார்வை, திருவாய்மொழி, மலர்ந்த முகம் இவையே பக்த கோடிகளுக்கு சகல மங்களங்களையும் கொண்டு வரும். தரிசனம் மாத்திரத்திலேயே சகல தோஷங்களும் அழியும். அவ்வாறிருக்க ஞானிகளுடைய சந்நிதியிலேயே இருப்பவர்களின் புண்ணியத்தை யாரால் வர்ணிக்க முடியும்? ஓ தாசகனுவா, எங்கிருந்து திடீரென்று வந்தீர்? சௌக்கியமாக இருக்கிறீரா? இப்பொழுதும் திருப்தியுடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கிறீரா என்று பாபா குசலம் விசாரித்தார். தாசகனு பதில் உரைத்தார். உங்களுடைய கிருபை என்னும் குடையின் கீழ் வாழும் எனக்கு என்ன குறை இருக்க முடியும்? ஆனந்தம் நிரம்பியவனாக இருக்கிறேன். ஆயினும் உங்களுக்கு அனைத்தும் தெரிந்திருந்தும் உலகியல் உபசாரத்திற்காக இக்கேள்விகளை கேட்கிறீர். நீங்கள் ஏன் குசலம் விசாரிக்கிறீர்கள் என்று என் மனதுக்கும் தெரிந்திருக்கிறது. நீங்களே என்னை ஒரு வேலையை ஆரம்பிக்க வைக்கிறீர்கள். வேலை ஒரு அளவுக்கு உருவெடுக்கும் போது திடீரென்று ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறீர்கள். யார் எவ்வளவு முயன்றாலும் தடங்களை விலக்க முடியவில்லை. இவ்வாறாக சம்பாஷணை தொடர்ந்து தாசகனு பாபாவின் பாதங்களை பிடித்து விட்டு கொண்டே மெதுவாக ஈஸ்வாசிய பாவார்த்த போதினி சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்டார். பாபா, ஈஸ்வாசிய பாவார்த்த போதினியை நான் உட்கார்ந்து எழுத தொடங்கும் முன் என்னுடைய எழுதுகோல் சந்தேகங்களாலும் குழப்பங்களாலும் தடைபடுகிறது. பாபா, என்னுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் அளியுங்கள். பிறகு என்ன நடந்தது என்பதை தாசகனு பாபாவிற்கு விவரமாக பயபக்தியுடன் விளக்கினார். நிவாரணம் அடையாத தம்முடைய சந்தேகத்தையும் பாபாவின் பாதங்களில் வைத்தார். தாசகனு சாயிநாதரை கெஞ்சினார். பாபா, நான் இந்த நூலை எழுத முயற்சிக்கும் போதெல்லாம் வீணாக போய்கொண்டிருக்கின்றன. என்னுடைய ஈஸ்வாசிய கதை உட்பட சகலமும் நீங்கள் இந்த சந்தேகம் நிவர்த்தி ஆகாவிட்டால் இந்த கிரந்தத்தின், அதாவது இந்த நூலின் சூக்குமமான அர்த்தம் விளங்காது. மகாராஜ் அவரை ஆசீர்வதித்தார். நீர் பிரசன்னமான மனமுடையவராக இரும். என்னய்யா, இதில் என்ன பெரிய கடினம் இருக்கிறது? நீர் எங்கிருந்து வந்தீரோ அங்கே திரும்பி போகும்போது காக்காவின் வீட்டு வேலைக்காரி உம்முடைய சந்தேகத்தை நிவாரணம் செய்து விடுவாள். காக்காவென்று இங்கே குறிப்பிடப்பட்டவர் பாபு சாஹேப் தீக்ஷிதர் ஆவார். பாபாவினுடைய அதிநித்தியமான மிக நெருக்கமான பக்தர் அவர். மனதாலும் வாக்காலும் உடலாலும் பாபாவுக்கு சேவை செய்து வந்தவர். இந்த ஹரிபாபு பம்பாய் நகரத்தின் புறப்பகுதியான விலே பார்லேவில் வசித்து வந்தார். அவருக்கு பெற்றோர்கள் இட்ட பெயர் ஹரி. மக்கள் அவரை பாபு சாஹேப் என்று அழைத்தாலும் பாபா அவருக்கு முற்றிலும் வித்தியாசமான வேறொரு பெயரையே அளித்தார். காக்கா மகாஜனியை பெரிய காக்கா என்றும், நானா சாஹேப் நிமோன்கரை கிழவர் காக்கா என்றும், பாபு சாஹேபை சில சமயங்களில் நொண்டி காக்கா என்றும், சில சமயங்களில் பம்பாய் காக்கா என்றும் அழைத்தார். பெற்றோர் குழந்தைக்கு ஒரு பெயரிடுகிறார். ஜாதகத்தில் வேறொரு பெயர் காணப்படுகிறது. சில மனிதர்கள் பரி சாஹேப் பெயரால் அழைக்கப்படுகின்றனர். பெயரிடுவதில் விதவிதமான முறைகள் வழங்குகின்றன. எப்பொழுது சாயி மகாராஜ் ஒரு பக்தருக்கு பெயரிட்டாலும் அந்த பெயரே நிலைத்துவிட்டது. பக்தர்களும் அதை அன்புடன் ஏற்றுக்கொண்டனர். பாபா அளித்த பெயரை ஒரு விருதாகவும் பட்டமாகவும் கருதினர். சில சமயங்களில் பிச்சு என்றும் சில சமயங்களில் காக்கா என்றும் தீட்சிதருக்கு பாபா முத்திரை அளிக்கப்பட்டார். முத்திரை அளித்தார். சிரடியில் வாழ்ந்த மக்களிடையே காக்கா என்ற பெயரை பிரசித்தியாகிவிட்டது. தாசகனு ஆச்சரியமடைந்தார். எல்லோருமே ஆச்சரியமடைந்தனர். என்ன, இத்தனை நபர்கள் இருக்க காக்காவின் வேலைக்காரியா? அவள் எப்படி புதிருக்கு வழியடை விடையளிக்கப் போகிறாள்? வேலைக்காரி வேலைக்காரி தானே, அவளுக்கு என்ன படிப்பு இருக்கும், அவளுக்கு என்ன பொது அறிவும் ஞானமும் இருக்கும், இதொன்றும் சரியாக தோன்றவில்லையே. வேதங்களின் சூக்குமமான தாத்பரியங்களை விளக்குவதற்கான தேவையான பாண்டித்யம் எங்கே? ஒரு வீட்டு வேலைக்காரியின் அறிவுத்திறன் எங்கே? சாயி மகாராஜ் ஏதோ பரிகாசம் செய்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். பாபா ஏதோ பரிகாசம் செய்கிறார் என்றுதான் எல்லோருமே நினைத்தனர். ஆனால் தாசகனுவோ தமாஷாக சொன்னதையும் சத்தியமாகவே எடுத்துக்கொண்டார். மேலெழுந்த வாரியாக பார்த்து மக்களுக்கு பாபாவின் திருவாய்மொழி நையாண்டி வார்த்தைகளாகவே தோன்றியது. தாசகனு அவ்வாறு கருதவில்லை. அதை சத்திய வாக்காகவே எடுத்துக்கொண்டார். சாயி ஏதோ பரிகாசமாக பேசினார் என்று மக்கள் நினைத்தாலும் அவ்வார்த்தைகளால் விளையக்கூடிய லீலை ஆர்வத்துடன் எதிர்பார்த்தனர். வார்த்தைகள் கேலியாக சொல்லப்பட்டாலும் அவ்வாறு இல்லாவிட்டாலும் பாபா கூறிய வார்த்தைகள் வீண் போக பாபாவின் திருவாய்மொழி வெறும் சொற்கள் அல்ல, அவை பிரம்மலிபியாகும். அதில் ஒரு சொல்லும் வீண் போகாது, தக்க சமயத்தில் நடந்தேறிவிடும். இது தாசகனுவின் திடமான நம்பிக்கை. மற்றவர்களுக்கு எப்படியாயினும் சரி, நம்பிக்கை எப்படியோ அப்படியே பலனும் விளையும்.
விசுவாசம் எப்படியோ அப்படியே அதனுடைய பலம். நம்பிக்கை எப்படியோ அப்படியே அதனுடைய பலன். உள்மனதில் எவ்வளவு பிரேமையோ அவ்வளவு தூய்மையான ஞானம் கிடைக்கும். ஞானிகளின் சிரோமணியாக சாயியின் வார்த்தைகள் எக்காலத்திற்கும் பயனில்லாமல் போகா. பக்தர்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வேன் என்ற அவருடைய உறுதிமொழி எங்கும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். குருவினுடைய வார்த்தைகள் என்றும் வீண் போகா. இக்கதையை மன ஈடுபாடுடன் கேளுங்கள். பிறவி பிணிகள் அனைத்தும் ஒழியும். ஆன்மீக சாதனை மார்க்கத்தில் முன்னேறுவீர்கள். தாசகனு விலே பார்லேவில் இருந்த காக்கா சாஹேப் தீட்சிதரின் வீட்டிற்கு திரும்பினார். காக்காவின் வீட்டு வேலைக்காரி எவ்வாறு காரியத்தை நிறைவேற்றப் போகிறாள் என்ற ஆர்வத்துடன் இருந்தார். அடுத்த நாள் விடியற்காலையில் தாசகனு ஆனந்தமான அரைத்தூக்க நிலையை அனுபவித்துக் கொண்டு படுக்கையில் படுத்திருந்த போதே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஒரு குணபிச் சிறுமி காதுக்கினிய குரலில் பாடுவதை கேட்டார். பாட்டின் இனிமை தாசகனுவின் இதயத்தை கவர்ந்தது. அந்த பாட்டின் நீண்ட ஆலாபனை சாகித்யத்தின் சொற்கட்டும் தாஸ்கனுவின் இதயத்தை சுண்டி இழுத்தன. மனதை பறிகொடுத்த அப்பாட்டை கவனமாக கேட்டார். அப்பாட்டினுடைய அர்த்தம் அவருடைய மனதில் ஈர்த்ததால் படுக்கையிலிருந்து சட்டென்று எழுந்துவிட்டார். ஒருமுகமான மனத்துடன் அப்பாட்டை கேட்ட பின் அவருள் மகிழ்ச்சி பொங்கியது. யார் மகள் இவள்? நல்ல ஸ்வரத்துடன் கம்பீரமாகவும் பாடும் இந்த சிறுமி யார்? ஈஸ்வாசியத்தின் புதிரை வாஸ்தவமாகவே விடுவித்து விட்டாளே, இவள் யார் என்று தம்மை தாமே கேட்டுக்கொண்டார். ஆஹா, இவள்தான் அந்த வேலைக்காரி சிறுமியா? யாருடைய காம்பீரமான செம்மையடையாத வாக்கிலிருந்து நான் ஈஸ்வாசியத்திற்கு தெளிவு பெற்றேனோ அச்சிறுமியை நான் காண வேண்டும் என்று நினைத்து கொண்டே தாசகனு சென்றார். அவர் வெளியில் வந்து பார்த்தபோது வீட்டின் புறக்கடையில் பாத்திரங்களை தேய்த்து கொண்டிருந்த ஒரு குணபிச் சிறுமியே கண்டார். தீட்சிதருடைய வீட்டில் நாம்தியார் என்று அழைக்கப்பட்ட வேலையாள் ஒருவன் இருந்தான். இச்சிறுமி அவனுக்கு தங்கை. விசாரணையில் இது தெரிய வந்தது. ஆகவே இச்சிறுமியும் காக்கா வீட்டு வேலைக்கார பெண். அவருடைய சந்தேகங்கள் சிறுமியின் பாட்டினால் நிவாரணமடைந்தன. ஞானிகளால் செய்ய முடியாதது ஏதும் உண்டோ? ஓர் எரும மாட்டை வேதம் ஓத வைத்தார் ஞானேஸ்வரர் மகாராஜ். சிறுமியின் பாட்டு அவ்வாறு இருந்தது. தாஸ்கனுவின் மனம் திருப்தியடைந்து சமாதானமாகியது. பாபா விளையாட்டாகச் சொன்னார் என்று நினைத்த வார்த்தைகளின் மகிமையை எல்லோரும் உணர்ந்தனர். சிலர் காக்காவின் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து தாசகனு பூஜை செய்து கொண்டிருந்த இந்த பாட்டை கேட்டதாக சொல்கின்றனர். அப்படியே இருந்தாலும் சரி, தாத்பரியம் ஒன்றுதான். பாபா தம் பக்தர்களுக்கு பலவிதமான யுக்திகளின் மூலம் போதனை செய்தார் என்பதையே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீ எங்கிருக்கின்றாயோ அங்கேயே இருந்து கொண்டு என்னை கேள்வி கேள். தேவையில்லாது எதிர்காட்டிலும் மடத்திலும் திரிந்து விடைகளை தேடுகிறாய். நான் உன்னுடைய ஞான நாட்டத்தை திருப்தி செய்கிறேன். அந்த அளவிற்கு என்னை நம்புவாயாக. நான் அனைவருக்குள்ளும் வியாபித்திருக்கிறேன். நான் இல்லாத இடமே இல்லை. பக்தர்களுடைய பாவத்திற்காக நான் எங்கும் எப்படியாவது தோன்றுவேன். அந்த எட்டு வயது சிறுமி ஒரு கிழிந்து போன மேலாக்கை அணிந்து கொண்டு ஆரஞ்சு நிற புடவையின் மேன்மையான தோற்றத்தை பெற்று கேட்பதற்கு இனிமையான பாட்டை பாடினாள்.
ஆஹா, தங்கச்சரிகை போட்ட அந்த புடவை எவ்வளவு அற்புதமாக இருந்தது! எவ்வளவு அழகான கலை, கண் கவரும் தலைப்பு வேர்ப்பு! பாட்டை பாடிக்கொண்டே புடவையின் அழகில் மூழ்கி போனாள் அச்சிறுமி. அவளுக்கு சாப்பாட்டுக்கே தகராறு, உடம்பை முழுமையாக மூடிக்கொள்ளவும் தேவையான உடையின்மை. ஆயினும் அவள் எங்கோ பார்த்த ஆரஞ்சு நிற புடவையின் அழகை நினைத்து குதூகலம் நிரம்பியவளாக இருந்தாள். பரிதாபகரமான வறுமையில் வாழ்ந்தும் உல்லாசமாகவும் குஷியாகவும் அவள் இருந்ததை பார்த்த தாசகனு மனம் இரக்கத்தால் உருகி அவர் ஒரு மோரேஸ்வரிடம் சொன்னார். உடம்பை சரியாக மறைக்காத அவளுடைய நலிந்த ஆடைகளை பாருங்கள். தயவு செய்து அவசியம் அவளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்கள். இறைவன் ஆனந்தம் அடைவான், உங்களுக்கும் புண்ணியம் சேரும். மோரேஸ்வர் பிரதான் சுபாவமாகவே கருணையுள்ள மனிதர். தாசகனு வினயமாக கேட்டவுடனேயே ஒரு அழகான புடவையை வாங்கி கொண்டு வந்து அச்சிறுமியிடம் அன்பளிப்பாக கொடுத்தார். அச்சிறுமி புடவையை கண்டவுடன் சோளத்தையும் கம்பையும் கேழ்வரகையும் தினமும் உண்பவனுக்கு பஞ்சபக்ஷ பிரமாணனான விருந்து கிடைத்தாற்போல் மகிழ்ச்சி அடைந்தாள். அடுத்த நாள் அச்சிறுமி புது புடவையை அணிந்து கொண்டு வந்தாள். சந்தோஷத்தால் துள்ளி குதித்தாள், நடனமாடினாள். தன்னுடைய குதூகலத்தை வெளிப்படுத்த மற்ற பெண்களுடன் சேர்ந்து கொண்டு தட்டாமலேயே ஆடிச் சென்று சுத்தி சுத்தி வந்தாள். புது புடவை உடுத்தி கொண்டதால் மற்ற பெண்களை விட கம்பீரமாக காட்சியளித்தாள். அப்புடவையின் மீது அவள் மையல் கொண்டாள். ஆனால் அடுத்த நாளே தன்னுடைய புது புடவையை மடித்து சிறப்பான ஆடைகள் அடங்கிய மூட்டையில் கட்டி வைத்துவிட்டு பழைய கந்தலாடையை சுற்றி கொண்டு வந்தாள். ஆயினும் எவ்விதத்திலும் உற்சாகம் இழந்தவளாக காணப்படவில்லை. புது புடவையை கட்டிக்கொள்ளாமல் மடித்து வைத்துவிட்டு வந்திருந்த போதிலும் தாசகனுவின் புது கண்ணோட்டத்தில் அவளுடைய பழைய வறுமை காணாமற் போய்விட்டது. புது புடவையை வீட்டில் வைத்துவிட்டு பழைய கந்தலையை கட்டி கொண்டு வந்தாலும் அவளுடைய மனதில் வருத்தம் என்பது இல்லை. புது புடவைதான் கிடைத்து விட்டதே. வறுமையின் காரணத்தால் கந்தலை கட்டிக்கொள்வதும் வசதி ஏற்பட்ட போதும் அதையே செய்வதும் இதுதான் வறுமையை பெருந்தன்மையுடன் கழிக்கும் யுக்தி போலும். சுகமும் துக்கமும் மனதின் உணர்வுகள்தானே. தாசகனுவின் புதிர் இவ்வாறு சிறுகப்ப சிக்கறுக்கப்பட்டு ஈஸ்வாசிய உபநிஷத சந்தேகங்களை தீர்க்கும் விடைக்கு வழிகாட்டியது. அர்த்த போதனை கிடைத்துவிட்டது. இப்பிரம்மாண்டம் அனைத்திலும் இறைவன் நிறைந்திருக்கும் போது இறைவன் இல்லாத இடத்தை யாரால் நினைத்து பார்க்க முடியும்? அது பூர்ணம், இதுவும் பூர்ணம். பூர்ணத்திலிருந்து பூர்ணம் உதயமாகியுள்ளது. பூர்ணத்தினின்று பூர்ணத்தை எடுத்தும் பூர்ணமே எஞ்சி நிற்கின்றது. அந்த சிறுமியின் வறுமை இறைவனின் ஒரு அம்சம். நைந்து போன புடவையிலும் அந்த அம்சம் இருந்தது. தானம் கொடுத்தவர், தானம் கொடுத்த பொருள், தானம் கொடுத்த செய்கை இவை அனைத்திலும் ஊடுருவியிருப்பதும் அந்த ஒன்றான பரம்பொருளே. நான் என்னுடையது என்னும் உணர்வுகளையே அறவே ஒழித்துவிட்டு பற்றற்ற செய்கைகளை செய்து கொண்டு வாழ்வாயாக. இறைவன் அழைப்பதை தியாகபூர்வமான உணர்வுடன் ஏற்றுக்கொள்.
எவருடைய உடைமைக்கோ சொத்துக்கோ ஆசைப்படாதே. இதுவே பாபாவின் அமோகமான திருவாய்மொழி. இதனுடைய பிரமாணம் பலரால் கூறப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் ஷிரடியை விட்டு எங்கும் செல்லாமலேயே பக்தர்களுக்கு அங்கும் இங்கும் எதிலும் ஜனக்கூட்டம் நிறைந்த இடங்களிலும் ஜனநாட்டமே இல்லாத வனங்களிலும் காட்சியளித்தார். நினைத்த மாத்திரத்தில் அவர் சிலருக்கு மச்சிந்தர்கட்டிலும் பலருக்கு கோல்ஹாப்பூர், சோலாப்பூர், ராமேஸ்வரம் போன்ற நகரங்களிலும் காட்சியளித்தார். சிலருக்கு தாம் எப்பொழுதும் இருக்கும் உருவத்திலும் உடையிலும் காட்சியளித்தார். மற்றவர்களுக்கு பகலிலோ இரவிலோ விழித்திருந்த போதோ கனவிலோ அவர்களை திருப்தி செய்யும் வகையில் தரிசனம் அளித்தார். இம்மாதிரியான அனுபவங்கள் ஒன்றில்லை, இரண்டில்லை. ஓ, நான் எத்தகைய சொல்லி வைப்பேன், வர்ணிப்பேன். பாபா ஷிரடியில் வசித்தாலும் எவரும் அறியாதவாறு எங்கெங்கோ சென்று வந்தார். இந்த வேடிக்கையை பாருங்கள். யார் இந்த சிறுமி? யாருக்கு உறவு? அவள் ஓர் ஏழை வேலைக்கார பெண். ஆரஞ்சு நிற புடவையை பற்றிய பாட்டு அவளுடைய வாயிலிருந்து எவ்வளவு சகஜமாக வெளிவந்தது. பாபாவிடம் சந்தேகம் எழுப்பப்பட வேண்டும். வீட்டு வேலை செய்யும் சிறுமி விடை அளிக்க வேண்டுமா? அதுவும் காக்காவின் வீட்டில் இருந்து கொண்டு. இது அனைத்தும் மாயையின் விளையாட்டன்றோ? முதலாவதாக அச்சிறுமி அங்கு இருப்பாள் என்பது பாபாவுக்கு எப்படி தெரிந்திருந்தது? குறிப்பிட்ட காலத்தில் அவள் எப்படி உபனிஷத விடம் விளக்கமளிக்கும் பாட்டை பாடினாள்? ஆனால் இவ்வாறு நடந்தது என்னதென்பதோ உண்மை. தாசகனு ஆச்சரியமடைந்தார். அவருடைய சந்தேகம் தெளிந்து ஈஸ்வாசியத்தின் அர்த்தம் புரிந்துவிட்டது. இந்த திட்டங்களும் யுக்திகளும் எதற்காக? அங்கேயே அப்பொழுதே பாபாவே இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்திருக்கலாமே என்று கதை கேட்பவர்கள் மனத்தில் ஒரு கேள்வி எழலாம். அவரே அங்கேயே அதை செய்திருக்க முடியும். ஆனால் இந்த சம்பவத்தின் மகிமை எவருக்கும் கிடைத்திருக்காது. ஏழை வேலைக்கார சிறுமியினுள்ளும் இறைவன் உறைகின்றான் என்பதையே பாபா நிதர்சனமாக செய்து காண்பித்தார். ஆத்மாவை பற்றிய ஞானத்தை அளிப்பதே எல்லா உபனிஷதங்களின் சீரிய நோக்கமாகும். அதுவே மோட்ச தர்மத்தின் சாரம். அதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையின் உபதேசமும் ஆகும். இப்பொழுது சற்று ஈசாஸ்ய உபனிஷதம் பற்றிய விஷய சுருக்கத்தை கேட்போம். பின்பு கதைக்கு திரும்புவோம். ஈஸ்வாசிய உபனிஷதம் என்னதான் போதிக்கிறது என்ற ஆவல் அநேகமாக எல்லா வாசகர்களுக்குமே இந்த கட்டத்தில் தோன்றுவது சகஜம். மராட்டி மூலத்திலும் ஆங்கில மொழிபெயர்ப்பிலும் இவ்விவரம் முழுமையாக இல்லாததால் தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அதை இங்கு அளிப்பது உசிதமாக தோன்றுகிறது. மூலநூல் ஆசிரியருடைய நோக்கமெல்லாம் பாபாவின் லீலையை எடுத்துக்காட்டி விவரிப்பதை தவிர உபனிஷதத்திற்கு உரை எழுதுவது அன்று. ஆகவே அதை ஒரு குறையாக கருதலாகாது. இவ்வாறு விஷய சுருக்கம் கேட்பீர்களாக.
அங்கிங்கெனாதபடி எங்கும் உள்ளவன் ஈஸ்வரன் என உணர்ந்து உயிரை ரட்சிப்பதற்கு மட்டும் அவசியமான பொருளை ஈஸ்வரன் கொடுத்ததென ஏற்றுக்கொண்டு எவருடைய பொருளுக்கும் ஆசைப்படாது பற்றுதலை துறந்து ஈஸ்வரபணமாக கடமைகளை செய்து வாழ்தலே வாழ்வாங்கு வாழ்வதாம். அதை மறந்து வாழ்பவர்கள் ஆத்மாவை கொன்றவர்கள் போல்வர். அவர்களுடைய வாழ்க்கை நகரத்திற்கொப்பானது. எங்கும் நிறைந்திருப்பவன் எட்டியும் எட்டாதிருப்பவன் என்றபடி ஆத்மஸ்வரூபம் மனதுக்கும் இந்திரியங்களுக்கும் எட்டாதது. உள் வெளி, சமீபம் தூரம், ஒன்று பல என்ற வேற்றுமைகள் எல்லாம் ஆத்மாவில் உணரும் போது ஒழிந்து போகின்றன. அனைத்தையும் ஆத்மாவிலும் ஆத்மாவையே அனைத்திலும் காண்பவன் எதில் வேற்றுமை காண்பான்? எதை வெறுப்பான்? அவனுக்கு மயக்கம் ஏது, தூக்கம் ஏது? ஆத்ம ஞானம் இல்லாத கருமமும் உபாசனையும் சம்சார இருளில் அழுத்துமேயன்றி முக்திக்கு பயன்படாது. மூல பிரகிருதியை உபாசித்திலும் நாமரூபமாகிய பிரபஞ்சத்தை உபாசித்திலும் அங்கனமே. எனினும் கருமமும் உபாசனையும் சேர்த்து தக்க முறையில் ஞானத்துடன் அனுஷ்டிக்கப்பட்டால் படிப்படியாக சாதுக்களை கை தூக்கிவிடும். உதாரணமாக சூரிய உபாசனையை எடுத்துக்கொண்டால் சூரியனிடம் உள்ளவனும் இந்த ஜீவனிடம் உள்ளவனும் ஒன்றாகிய பரமாத்மாவே என காண வேண்டும். சரீரம் வீழ்வதற்கு முன்னர் அது ஒரு பிடி சாம்பலாகிவிடுவதென்று கண்டு அதில் பற்றை அறவே ஒழித்து ஓங்கார உள்ளொளியால் விளக்கும் பரஞ்சோதியை பணிந்து போற்றி அதனிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். இந்த உபனிஷத்தில் மொத்தம் பதினெட்டு ரிக்குகள் அடங்கியுள்ளன. முதல் பதினாறு ரிக்குகள் வாழ்க்கை பாடம் என்றும் கடைசி இரண்டு ரிக்குகள் உயிர் பிணையும் தருவாயில் ஓத வேண்டும் என்பதும் பேரறிஞர்களின் கருத்து. ஈஸ்வாஸ்ய உபனிஷத்தின் சுருக்கம் இங்கு முடிகிறது. இப்பொழுது கதைக்கு திரும்புவோம். உயிர் வாழும் பிராணிகளில் வேற்றுமை உண்டு. ஆயினும் அவற்றுள் உறையும் ஆத்மா வேறுபாடற்ற ஒன்று. ஆத்மா செயல்புரிவதில்லை, பலனை அனுபவிப்பதும் இல்லை. ஆத்மா என்று அசுத்தமாவதில்லை. பாவ புண்ணியங்களுக்கு அப்பாற்பட்டது. ஆத்மா செயல்புரிய பந்தப்பட்டது அன்று. நான் உயர்ந்த ஜாதி பிராமணன், மற்றவர்கள் நீசமான ஜாதியை சேர்ந்தவர்கள் என்று பேதப்படுத்தி பார்க்கும் உணர்வு இருக்கும் வரையில் கர்ம பந்தங்களில் உழல்வது அவசியமாகிறது. நான் உருவமற்றவன், அனைத்தும் ஒன்றே, என்னை தவிர வேறு எதுவுமே இல்லை, நான் எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கிறேன். இதுவே தன்னை பற்றிய உண்மையான ஞானம். பூர்ணமான பிரம்மத்தோடு ஒன்றிய ஜீவாத்மா அதிலிருந்து பிரிந்துவிட்டது. மறுபடியும் முன் போலவே பிரம்மத்துடன் ஐக்கியமாகிவிட வேண்டும் என்பதே ஜீவாத்மாவின் நிச்சய குறிக்கோள். ஸ்ருதிகளும் ஸ்மிருதிகளும், அதாவது வேதங்கள், வேதாந்தங்கள், வாழ்க்கை நெறி நூல்கள் உரைக்கும் சித்தாந்தம் இதுவே. எது நழுவி போய்விட்டதோ அது மறுபடியும் வந்து பிரம்மத்துடன் ஐக்கியமாகிவிட வேண்டும். எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் சமமாக உறைந்திருக்கிறான் என்கிற மனோபாவம் நம்மிடம் வராத வரையில் எல்லா உயிர்களுக்குள்ளும் உறையும் இறைவனால் கூட தியான தீபத்தை ஏற்ற முடியாது. சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கர்மாக்களை சித்த சுத்தியுடன் செய்து கொண்டு வந்தால் மனம் பரிசுத்தமாகி படிப்படியாக பேதம் பாராத நிலை உருவாகும். சோகம், மயக்கம், சபலங்கள் இவற்றை ஒதுக்கித் தள்ளும் சுத்தமான ஞானம் தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளும். மூ உலகங்களிலும் உள்ள சாரசரங்களிலும் வியாபித்திருக்கும் இறைவனாகிய பரமேஸ்வரன் செயல் புரியாதவன், மாற்றமில்லாதவன், தூய்மையானவன், அப்பாலுக்கு அப்பாற்பட்டவன், உருவமில்லாதவன் என்றும் நிலைத்திருக்கும் சத்தியம். பெயர்களும் உருவங்களும் நிறைந்த இந்த சிருஷ்டியில் உள்ளும் புறமும் நிறைந்திருக்கும் இறைவன் நானே. விசேஷமான லட்சணங்கள் ஏதும் இல்லாது அனைத்தையும் வியாபித்திருக்கும் அவன் நானே, நான் மாத்திரமே. உண்மையில் உருவமேதும் இல்லாது மாயையால் உருவம் உள்ளது போல தோன்றுகிறது. விருப்பங்களாலும் ஆசைகளாலும் நிறைப்பட்டவனுக்கு இந்த சம்சாரம். அவற்றை வென்றுவிட்டவனுக்கு இது சாரமில்லாத உலகம். ஒரு விஷயம் சந்தேகமில்லாமல் நிர்தாரணமாக அறியப்பட வேண்டும். பஞ்சபூதங்களாலும் உயிருள்ள ஜந்துக்களாலும் உயிரில்லாத ஜட பொருட்களாலும் நிறைந்த இவ்வுலகம் இரண்டற்ற ஒன்றேயான பரம்பொருளே. இவ்வுலகத்தை பற்றிய இந்த விவேகம் மனதிற்கு ஏற்புடையதாகிவிட்டாலும் பணத்தையும் பொன்னையும் தேடி அலைவதாவது விட்டுவிடு. இதையும் செய்ய முடியாவிட்டால் நீ சாகும் வரை நூறு வருடங்களாயினும் சரி கர்மம் செய்து கொண்டிருப்பதற்குத்தான் தகுதியுடையவன். அந்த கர்மமும் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டவாறு உன்னுடைய வர்ணத்திற்கும் ஆசிரமத்திற்கும் ஏற்றவாறே செய்ய வேண்டும். அக்னிஹோத்திரம் போன்ற கர்மாக்களை விதிகளின்படி சடங்கு பூர்வமாக மனம் பரிசுத்தமடையும் வரை செய்ய வேண்டும். தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள இது ஒரு வழி. இரண்டாவது வழி சர்வசங்க பரித்தியகம், அதாவது துறவரம். இவ்விரண்டையுமே அனுசரிக்க முடியாத நிலையில் வாழ்க்கையின் சுகங்களையும் துக்கங்களையும் விதி வழங்கியவாறு அனுபவித்துக் கொண்டு உழல வேண்டியதுதான். ஒவ்வொரு பக்தனுடைய ஆன்மீக அதிகாரத்தை நன்கு அறிந்த சத்குரு பிரம்ம வித்தையான உபனிஷ ஞானத்தை எல்லோருக்கும் கொடுத்து விட மாட்டார். ஏனெனில் அபேத பாவத்தை அடையாதவனுக்கு உபனிஷதம் வெறும் சொற்களே. ஆயினும் ஞானத்தை தேடுபவர்கள் முதற்கட்டத்தில் இதையே கேட்பதால் சொல்லுக்கு சொல்ல நிலை ஞானத்தையும் அளிக்க வேண்டி இருக்கிறது. ஆகையினால்தான் வேலைக்கார சிறுமி விளக்கம் அளிப்பாள் என்று சொல்லி பாபா அவரை திருப்பி அனுப்பியிருக்கிறார். பாபாவே விளக்கம் அளித்து அனுப்பிவிட்டிருந்தால் இந்த சுவையான நிகழ்ச்சி நடைபெற்றிருக்காது. இருப்பது ஒன்றே, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை என்ற தத்துவம் தாசகனுவின் மனதில் பதிந்திருக்காது. காக்கா வீட்டு வேலைக்கார சிறுமி நான் அல்லேனோ, நான் தான் அவள் என்ற குறிப்பை பாபா அவருக்கு அளித்து அவருடைய நேரடி அனுபவத்தாலேயே உபனிஷதத்தின் தாத்பரியத்தை விளக்கினார். பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிறிதளவும் சத்குருவினுடைய அனுகிரகம்.
விசேஷமாகவும் இல்லாவிட்டால் ஆத்ம ஞான மார்க்கத்தில் பிரவசிக்கவே முடியாது. ஒரு சித்தரின் உபதேசம் தேவை. ஆத்ம ஞானத்தை பற்றிய சாஸ்திரங்களிலேயே காதால் கேளுங்கள். நான் அனைத்திலும் வியாபித்திருக்கிறேன், என்னை தவிர வேறு எங்குமே வேறு எதுவுமே இல்லை என்றே சிந்தனை செய்யுங்கள். இவ்வாறாக ஆத்ம தத்துவத்தை அறிந்து கொண்டு நான் என்னுடைய ஆத்மாவும் ஒன்றே என்ற கருத்தை தியானம் செய்பவனுக்கு ஆத்மா பிரசன்னமாகும், அதாவது காட்சியளிக்கும். இவ்வாறாக ஆத்ம நிரூபணம் நடக்கும்போது, ஆத்மாவுடன் நிச்சலமான சேர்க்கை ஏற்படும் போது பரமாத்மா கையில் அகற்றப்படுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் விநாயக் தாக்கூரின் கதையையும் இன்னும் சில கதைகளையும் சொல்லப்படும். செவிமடுப்பவர்கள் பயபக்தியுடன் கேட்டால் ஆன்மீக முன்னேற்றமும் ஏற்படும். இக்கதைகள் இனிமையானவை. கேட்பதால் மகாபுருஷர்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற பக்தர்களின் ஆவலும் பூர்த்தியாகும். சூரியன் உதித்தவுடன் இருள் எவ்வாறு விரட்டப்படுகிறதோ அவ்வாறே இக்கதாமுதம் மாயையை விரட்டிவிடும். சாயியின் லீலைகள் எண்ணத்திற்கும் செயல் விளைவு சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவை. அவரை தவிர வேறு யாரால் அவற்றை விவரிக்க முடியும்? நான் ஒரு கருவி மாத்திரமே அல்லேனோ? அவரே என்னை பேச வைப்பார். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்ட சாயி பக்தன் ஹேமட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத்சரிதம் என்னும் காவியத்தில் ஈஸ்வாசிய பாவார்த்த போதனம் என்னும் இருபதாவது அத்தியாயம் இங்கு முற்றும். ஸ்ரீ சத்குரு சாய்நாதருக்கு அர்ப்பணம் உண்டாகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.